Assalamu alaikum. காலையில் தேங்காய் எடுத்து சாம்பார் வைக்கிறதுக்கு உடைச்சோம்டா எப்படி இருக்குது பாருங்கள். உள்ள தேங்காய் பூ உடைச்சோம்டா காலையில் எடுத்து உடைக்கிறேன், அவ்வளோ இதாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து தேங்காய் கா அதாவது உரித்த தேங்காய் உரித்து வச்சுருந்த தேங்காய் அவ்வளோ அழகாக அவ்வளோ அழகாக முளைச்சிருக்குள்ள பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இப்போ வாயில் ஆயிருக்கா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உரித்த தேங்காயில் அவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு. தேங்காய் பூ பாருங்கள் உள்ள எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. காலையில் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எப்போ வாயில் ஆயிருக்கா? பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அப்படியே தட்டில் வச்சு கட் பண்ணி சாப்பிட்டேன். தட்டில் வச்சு கட் பண்ணி அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் இது மாதிரி எப்போ வாயில் இருந்திருக்கா? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணால் பூ அவ்வளோ மெதுவாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணி காலையில் சாப்பிட்டோம். பாய்.